ஒரு அமைதியான தெருவில் ஒரு சிறிய நாய் ஒரு மூடிய கடையின் முன் தினமும் காத்திருந்தது. மக்கள் பலர் சென்றார்கள். யாரும் அதை கவனிக்கவில்லை. மழை பெய்தது, வெயில் அடித்தது. ஆனால் அந்த நாய் அதே இடத்தில் நின்றது. ஒரு நாள் ஒரு சிறுவன் அந்த நாயை கவனித்தான். அவன் கேட்டான், தாத்தா, இந்த நாய் ஏன் தினமும் இங்கே காத்திருக்கிறது? தாத்தா மெதுவாகச் சொன்னார், இந்த நாய் அதன் உரிமையாளருக்காக நம்பிக்கையுடன் காத்திருக்கிறது. அவர் போய்விட்டார். ஆனால் இந்த நாய் போகவில்லை. அடுத்த நாள் அந்த சிறுவன் சாப்பாடும் தண்ணீரும் அந்த நாய்க்கு கொண்டு வந்தான். நாய் மெதுவாக வாலை ஆட்டியது. அந்த நாளிலிருந்து அந்த நாய் இனி தனியாக இல்லை. விலங்குகள் பேசாது. ஆனால் அவர்களின் அன்பு எப்போதும் நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கும்.